தமிழ் சினிமாவினுடைய முன்னணி நட்சத்திரங்கள் அடுத்து என்னென்ன படம் பண்றாங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கிறது தான் ரசிகர்களுக்கு ஒரு பெரிய சந்தோஷமே. அதுல ஒரு சில ஸ்டார்ஸோட நமக்கு நல்லாவே தெரியும். சில நடிகர்கள் அடுத்து என்னென்ன ப்ராஜெக்ட் பண்ண போறாங்க அப்படிங்கிறது சினிமா ரசிகர்களுக்கு தெரியாது. நீங்க சினிமா துறையிலேயே பயணிக்கிறதுனால உங்ககிட்ட இருந்து அதை கேட்டு தெரிஞ்சுக்கணுன்றது தான் இந்த ஷோவோட ஐடியா. நம்ம சரி யாருல இருந்து ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னா சிம்பு எஸ்டிஆர் அவர் தான் அடுத்து என்ன பண்ண போறாரு அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும். ஆனா அவர் என்ன பண்ண போறாரு அப்படின்றது பல நேரங்கள்ல நமக்கு தெரியாமையே இருக்கும். அவருடைய லைனப் எப்படி இருக்க போகுது, அவர் அடுத்தடுத்து என்ன படங்கள் பண்ண போறாரு?
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்மளே நிறைய இன்டர்வியூவில் பேசியிருக்கோம். எஸ்டிஆர் வந்து அடுத்தடுத்து மூணு ப்ராஜெக்ட் பண்ண போறாரு அப்படின்னும் போதே ஒரு பக்கம் ஆச்சரியமா இருக்கு, இன்னொரு பக்கம் பயமா இருக்கு. எப்படி இவர் ஹேண்டில் பண்ணி இந்த மூணு ப்ராஜெக்டையும் எடுத்து பண்ணுவார்? ஆல்ரெடி ஒன்று தக் லைஃப், அதுக்கு முன்னாடி அவர் படம் கொடுத்து ரெண்டு வருஷம் ஆகுது, திடீர்னு மூணு ப்ராஜெக்ட்டுங்கிறாரு. என்ன கவுண்ட்ல கொடுக்குறாரு? ஏன்னா இதற்கு முன்னாடி அவர் நிறைய கொடுத்துருக்காரு. இப்போ இதில் எப்படி கொடுக்க போறாரு, என்ன ஏது ஒன்றுமே புரியாமல் அதில் நிறைய கன்ஃபியூஷன்ஸ்லேயே நம்ம பேசிகிட்டு இருந்தோம். பட் இப்போ தான் வந்து நாங்கள் கேள்விப்பட்ட வரைக்கும் ஒரு சில ஃபீட்பேக் இன்புட்ஸ் எல்லாம் எங்களுக்கு கிடைச்ச வரைக்கும் என்னன்னா, அவர் பக்கா பிளானு, செம மாஸ்டர் பிளானுன்னே சொல்லலாம். அந்த மாதிரியான ஒரு விஷயத்துல தான் பண்ணியிருக்காரு. அதுக்கு பிகினிங் வந்து எங்க பிள்ளையார் சொல்லி போட்டுச்சு அப்படின்னா, அது தேசிங் பெரியசாமி இப்போ அவர் பண்ணக்கூடிய அந்த str fifty தான் வந்து அதுக்கு ஆக்சுவலாக அஸ்திவாரம் போட்டதே. ஸோ அந்த ஒரு விஷயத்துக்காக அவர் வந்து சில விஷயங்கள் அங்கே எங்கன்னு சொல்லி பண்ண ஆரம்பிச்சாரு. அது ஃபண்டு மற்ற இஷ்யூஸ் எல்லாமே சுற்றி சுற்றி அடிச்சிச்சு, அதை எல்லாருமே விட்டுருவோம். அதில் அவர் உள்ளே வந்த உடனேவும் அடுத்தடுத்து ப்ராஜெக்ட் வரும்போது உடனேவும் எடுத்து நம்ம பண்ண ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் பார்க்கிங் இயக்குனர் ராஜ்குமாரோடைய ஒரு படம், அப்புறம் இப்போ அஸ்வித் அஸ்வத் மாதிரி வந்து ஏற்கனவே டிராகனில் வந்து செம்மையாக போயிட்டுருக்காரு, அவருடைய ஒரு படம், இவருடைய ஒரு படம் தேசிங் பெரியசாமி. ஸோ இந்த மூணுக்கு தான் அவர் லைன் அப்பு. இதில் மெயினாக என்னென்னா, இந்த பட்ஜெட் வந்து தேசிங் பெரியசாமியுடைய இந்த படத்தோட budget almost one fifty crore அப்போவே பிளான் போட்டது. அது ராஜ்கமல்லையும் ட்ரை பண்ணாங்க, அப்புறம் ஐஸ்ரீ வேல்ஸ் ஃபிலிம்ஸ்லேயும் ட்ரை பண்ணாங்க, ஒரு துபாயில் ஒரு ப்ரொடியூசர் கூடயும் ட்ரை பண்ணாங்க. பட் பெருசாக ஒர்க் அவுட் ஆகல. அதுக்கப்புறம் ஆட்மன் ப்ரொடக்ஷன்ஸ்லேயே ஆரம்பிச்சிட்டாங்க. இதில் முக்கியமான விஷயம், இந்த ஆட்மன் ப்ரொடக்ஷன்ஸில் சிம்புக்கு சேலரி கிடையாது, அவர் வேணான்ட்டார். அதுக்கடுத்து வந்து தேசிங் பெரியசாமி அவருக்கும் சம்பளம் வேண்டாம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டார். முழுக்க முழுக்க இது ரெண்டும் போகவே வந்து படத்தோட பட்ஜெட் தொண்ணூறு கோடி. ஆனால் இந்த கதை வந்து கேள்விப்பட்ட வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு டுயல் ரோலு, அவரே ஹீரோ அவரே வில்லன். ஒரு villain simbu நீங்கள் இது வரைக்கும் எங்கேயும் பார்த்துருந்துருக்க மாட்டீங்க. மோஸ்ட்லி ஜார்ஜ் குளூனி மாதிரி ஒரு லுக்கில் ஏதோ வில்லன் சிம்புவோ ஒரு ஒரு லுக்கு பண்ணுறாரு. இதுக்காக இந்த மார்ச் அண்ட் ஏப்ரலில் வந்து முழுக்க முழுக்க அவர் வந்து ஒரு ஒரு சின்னதாக பைலட் ஒன்று பண்ணிடலாம், பண்ணி பார்த்துட்டு, ஏன்னா அந்த ஹேர் ஸ்டைல் நிறையா வச்சிருக்காரு இல்லையா, அந்த ஹேர் ஸ்டைல் வந்து மற்ற படத்துக்கும் டிஸ்டர்ப் பண்ணும். ஸோ அதுக்காக வச்ச ஹேர் ஸ்டைலு அந்த மற்ற படத்துக்கும் அதை டிஸ்டர்ப் பண்ணும் அப்படின்னால இது வந்து ஒரு பைலட் ஷூட் மாதிரி ஒன்று பண்ணிடலாம், பண்ணிட்டோம் அப்படின்னா நமக்கு ஒரு கிளாரிட்டி கிடைச்சிரும் அப்படிங்கிற ஒரு ஐடியாவில் ஃபஸ்ட்டு இதை முடிக்கிற ஐடியாவில் இருக்கார். அதுக்கப்புறம் ஹேர் எல்லாமே போயிட்டு ஏன்னா ஏப்ரல் மாதம் வந்து செமஸ்டர் முடிஞ்சிடும். ஸோ பார்க்கிங் டைரக்டருடைய சப்ஜெக்ட் எல்லாமே வந்து ஒரு college subject. So college subject அப்படின்னும் போது வந்து செமஸ்டர் ஹாலிடேஸில் இருக்கும்போது தான் காலேஜ் ஃப்ரீயாக இருக்கும், அங்கே தான் ஷூட் பண்ண முடியும். எனக்கு தெரிஞ்ச சிம்பு கோவில் படத்துக்கு அப்புறம் வந்து ஒரு வித்தியாசமான ஒரு காலேஜ் சப்ஜெக்டுக்குள்ளே எடுக்கிறாருன்னு கேள்விப்பட்டேன். ஸோ ஏன்னா பார்க்கிங் டைரக்டர் அந்த மாதிரி ஒரு தின் லைன் ஆஃப் the ஸ்டோரியை வச்சுட்டு நல்ல ஈகோ வச்சு ஒரு படம் பண்ணியிருப்பாரு. ஸோ அந்த மாதிரியான ஒரு சப்ஜெக்ட். ஸோ அது ஃபுல்லாக இதுக்குள்ளே ட்ராவல் ஆகுது. இந்த ஏப்ரலில் முடிஞ்ச உடனே ஜூன் அஞ்சு ஜூன் மாதம் ஃபுல்லாக ப்ரொமோஷன்ஸ் தான். ஒரு ஃபர்ஸ்ட் ஸ்கெடியூல் மட்டும் இதில் கொஞ்சம் முடிச்சுட்டு தக் லைஃப் வந்து ஒரு ஃபுல் ப்ரொமோஷன்ஸ்.
தக் லைஃப்காக சொல்றீங்க.
ஏன்னா ஜூன் மாதம் அவங்க ஆல்ரெடி டேட் அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. ஸோ இந்த படம் முடிஞ்ச உடனே ஃபர்ஸ்ட் ஸ்கெடியூல் முடிஞ்ச உடனே வந்து ஒரு ப்ரொமோஷன்ஸ்க்காக கொஞ்ச நாள் போய் தான் ஆகணும். ஸோ மே ஜூன் ஃபுல்லாக ஒரு தக் லைஃப் ப்ரொமோஷன்ஸு. தக் லைஃப் முடிஞ்ச உடனேயும் ஒரு பத்து நாள் தான் திரும்ப உடனே மறுபடியும் வந்து இந்த str 49 இருக்கு இல்லையா, அது சிங்கிள் ஸ்கெடியூல் ஐம்பது நாள் அறுபது நாள் டோட்டலாக வந்து படத்தையே முடிச்சிடுறாங்க. இதை முடிச்சதுக்கு அப்புறம் தான் இம்மீடியட்டாக அந்த ரெஸ்ட்லாம் கிடையாது. இம்மீடியட்டாக அது முடிஞ்ச உடனே அந்த ப்ரொமோஷன் இதெல்லாம் மற்றவெல்லாம் போஸ்ட் ப்ரொடக்ஷன் ஒரு பக்கம் போகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு இம்மீடியட்டாக அஸ்வத் மாரிமுத்துவோடைய ப்ராஜெக்டையும் எடுக்கிறாங்க. ப்ளஸ் str 50 ரெண்டையுமே வந்து பேரலாக எடுத்து ஹேண்டில் பண்ணி போயிட்டுருக்காங்க. இதில் ஹைலைட்டான ஒரு இன்னொரு விஷயம் என்னன்னா, str 51 வந்து ஃபஸ்ட்டு ரிலீஸ் ஆயிரும். str 50 அதற்கு அப்புறம் தான் ரிலீஸ் ஆகும். str 51 வந்து ஆல்மோஸ்ட் சம்மர் டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸில் ரிலீஸ் பண்ணுற ஐடியாவில் இருக்காங்க. str 50 வந்து டுவெண்ட்டி டுவெண்ட்டி செவன் பொங்கலில் ரிலீஸ் பண்ணுற ஐடியாவில் இருக்காங்க. இதுதான் வந்து இந்த இந்த ஒரு மூணு படத்துக்கு உண்டான லைனப், ரெண்டு வருஷத்துக்குள்ள அவர் முடிக்கிறதுக்கு உண்டான ஐடியாலஜி. ஸோ இதுக்கு மெயினாக அஸ்திவாரம் போட்டது வந்து தேசிங் பெரியசாமியோடைய இந்த str 50 தான். ஏன்னா அந்த லைன் வந்து அந்த மாதிரியான ஒரு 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 வித்தியாசமான ஒரு லைனுன்னு கேள்விப்பட்டிருக்கோம்.
எந்த மாதிரி படமா இருக்கும் அது? அதான ஒரு எக்ஸ்பெக்டேஷன் நமக்கு.
தேசிங் பெரியசாமியை பொறுத்த வரைக்கும் சார் எப்பவுமே யாருமே யோசிக்காத ஒரு ஆங்கிள் தான் அவர் யோசிச்சிருக்காரு. அவருடைய முதல் படமே நமக்கு தெரியும். இப்போ கண்ணும் கண்ணும் கொள்ளையடித்தாலாம் நம்ம யோசிக்கும் போது யோசிச்சே பார்த்துருந்துருக்க மாட்டோம். துல்கர் சல்மான் படம் யாரோ ஏதோ மலையாள படம் நினச்சி நம்ம போய் உட்காரும் போது கௌதமனை பங்கமாக வச்சு கலாய்ச்சிருப்பாங்கிற வரைக்கும் நமக்கு கடைசி வரைக்குமே தெரியாது. ஸோ அந்த மாதிரி நம்ம ஒரு எக்ஸ்பெக்டேஷன்ஸை உடைச்ச ஒரு விஷயத்த பண்ண ஒருத்தர். இப்போ இந்த படத்தில் அப்படின்னும் போது நாங்கள் கேள்விப்பட்டது டுயல் ரோல் சிம்பு. அந்த படம் வந்து ஒன்று ஃபியூச்சர் இன்னொன்று பாஸ்ட்டு. அந்த ஃபியூச்சர் அந்த பாஸ்ட் அப்படின்னும் போது ரெண்டு பேருமே வந்து எப்படின்னா ஒரு எக்ஸ்ட்ரீம் கேரக்டர். ஒருத்தன் அநியாயத்துக்கு நல்லவையா, ஒருத்தன் அநியாயத்துக்கு கெட்டவையா அப்படின்னு ஒரு ரெண்டு கேரக்டர், ஒரே கேரக்டர் அந்த ரெண்டு மாதிரி இருக்கும். இப்போ ஆளவந்தான் நம்ம பார்க்கும்போது ஒரு பக்கம் நந்து ஒரு பக்கம் எப்படி இருப்பாப்புல, இந்த ஒரு பக்கம் எப்படி இருப்பா, விஜயகுமாரோ நந்தகுமாரோ எப்படி அந்த பார்க்கும்போது நமக்கு ஒரு பயம் இருக்கும் இல்லையா? நந்தகுமாரை பார்த்தா நமக்கு பயம் வரும், விஜயகுமாரை பார்க்கும்போது ஒரு சாஃப்ட்வேர் வரும் இல்லையா? லிட்ரலா வந்து அந்த மாதிரியான ஒரு ஒரு கேரக்டர் வெயிட்டேஜில் தான் வந்து இந்த படத்தை வந்து பண்ணியிருக்கிறதா கேள்விப்பட்டேன். ஸோ அந்த ஒரு விஷயம். அண்டு ராஜ்குமார் படம்லாம் வந்து pure college subject. College subject அப்படின்னும் போது வந்து நம்ம இந்த கலக்கவே கலக்கம் கட்டம் கட்டிக்க அந்த அந்த ஸ்டைல்லாம் கிடையாது. லிட்ரலாக வந்து கோவில் படத்தில் அந்த ஹரிசார் அந்த இதில் எப்படி ஒரு சிம்பு நம்ம யதார்த்தமான ஒரு சிம்பு பார்க்க முடியும்.
ஒரு கிராமத்து பின்னணியில வர படமா எப்படி இருக்கும்?
இல்லை, கிராமத்து பின்னணி இல்லை, காலேஜ் சப்ஜெக்ட் தான்.
ஓகே,
பட் காலேஜுக்குள்ளே நடக்கிற ஒரு ஈகோ கிளாஷ் அந்த மாதிரி கேள்விப்பட்டேன். அண்டு அஸ்வத் மாரிமுத்து வந்து இப்போ வந்து அவருடைய வளர்ச்சி வேற மாதிரி. முதல் படம் மூணு கோடி, ஆமாம், முதல்ல மூணு கோடி, அடுத்த படத்துக்கு முப்பத்தேழு கோடி, இந்த படத்துக்கு எழுபத்தஞ்சு கோடி ரூபா பட்ஜெட்டு.
மோஸ்ட் வாண்டட் டைரக்டர் ஆயிட்டாரு. ஓகே, சிம்பு படத்துக்கு.
ஆமாம், எழுபத்தஞ்சு கோடி ரூபா பட்ஜெட்டு.
ஓ,
இது வந்து full and full fantasy. Of course அவருடைய ஸ்டைல் அதுதானே, எல்லா படத்துலையும் ஒரு ஃபேண்டசியாக ஒரு விஷயத்தையும் கிரியேட் பண்ணிட்டு ப்ளஸ் வந்து அந்த அதான் அந்த காட் ஆஃப் லவ். ஸோ அந்த ஃபேண்டசி கிரியேஷன்ஸுக்குள்ளே வந்து அவர் ஒரு சப்ஜெக்டை வந்து ஒன்று கொடுக்குறாரு. அதில் வந்து ஃபேன் ஃபாலோவர்ஸ்க்கு ஏற்ற மாதிரியான ஒரு சிம்புவை பார்க்கலாம். பியூர் ஃபேன் ஃபாலோவர்ஸ்க்கு உண்டான ஒரு சிம்புவை அதில் கம்ப்ளீட்டாக நீங்கள் பார்த்துடலாம். ஆனால் இவருடைய ட்ரீம் ப்ராஜெக்ட் அப்படின்ற ஒரு விஷயம் எதில் இருக்குன்னா, இந்த எஸ்டிஆர் ஃபிஃப்டியில் தான் வந்து நீங்கள் சிம்பு ஆசைப்பட்ட ஒரு சப்ஜெக்ட்னு ஒன்று இருக்கு இல்லையா? அப்போ சிம்பு மன்மதன்ல இப்போ ஏன் இன்னமும் ஒரு ட்ரேட்மார்க்காக இருக்கு அப்படின்னா, அவர் நினை அவர் ஒரு சப்ஜெக்ட் பண்ணணும்னு நினைப்பார் இல்லையா? இப்போ எனக்கு தெரிஞ்ச தமிழ் சினிமாவில் அந்த டுவெண்ட்டி ஃபோர் கிராஃப்ட்ஸ்ன்னு சொல்லுவாங்க, அது கமல் சாருக்கு அப்புறம் முழுக்க முழுக்க தெரிந்த ஒரே ஆள் அப்படின்னா அது நான் சிம்புன்னு தான் சொல்லுவேன். கிராஃப்ட்ஸ் வைஸ், அதே மாதிரி டெக்னிக்கல் வைஸ், அவர் சின்ன வயசுலேருந்து எல்லாத்தையும் பார்த்தவர். அப்படி இருக்கும்போது அவருக்கு அதை தாண்டி ஏதாவது ஒன்று ஒரு ஒரு வித்தியாசம் மாசும் இருக்கணும், அதே சமயம் அதில் ஒரு வேல்யூ இருக்கணும், நமக்கு நடிப்புக்கு தீனி போடுற மாதிரி இருக்கணும்னு ஒன்று எதிர்பார்ப்பாங்க இல்லையா? அந்த மாதிரியான ஒரு சப்ஜெக்ட் அதுக்குள்ளே இருக்கிற மாதிரி தான் வந்து அவர் அந்த ஒரு சப்ஜெக்டுக்காக தான் இவ்வளோ விஷயங்களும் மெனக்கெட்டு எடுத்து ஃபுல் கமிட்மெண்ட்டாக எடுத்து அவர் இப்போ பண்ணிக்கிட்டு இருக்காரு. டோட்டலாக ஆள் முன்னாடி இருந்த அந்த சிம்பு இப்போ எவ்வளவோ மாறிட்டாருங்கிறதெல்லாம் கேள்விப்பட்டோம். ஸோ கேட்குறது கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. அண்டு இந்த கமிட்மெண்ட் அவர் எப்படி நீ ஃபாலோ பண்ணி எடுத்துட்டு போறாரு அப்படிங்கிறதான் நீ அடுத்து இருக்கு.
சிம்புவோட பொட்டன்ஷியலுக்கு வந்து அவர் இருக்க வேண்டிய உயரமே ரொம்ப பெருசு இல்லை, இப்ப இருக்கிறது கம்மி தான். இதை விட பெரிய உயரத்துக்கு அவர் வந்திருக்கணும்னு நிறைய சொல்லுவாங்க. இன்னும் சில பேர் வந்து அவரை குறை சொல்றவங்க இருப்பாங்கல்ல, அவங்க கூட அவருடைய ப்ளஸ் பாயிண்ட்ஸ்னு சொல்லுவாங்க. இப்போ நீங்க மற்ற ஆக்டர்ஸ் எல்லாம் வச்சு பண்றோம் அப்படின்னா நமக்கு ஒரு சீன் பண்ணணும் முடிக்கணும் அப்படின்னா அது எடுக்கிற டைமும், சிம்பு வந்தாருன்னா அவர் ஒரு சிங்கிள் டேக் ஆர்டிஸ்ட், டக்கு டக்கு டக்குன்னு முடிச்சுட்டு போயிடுவாரு. அவருக்கு தெரியும் எந்த சீனுக்கு எப்படி பர்ஃபார்ம் பண்ணணும், இந்த டேரக்டர் என்ன எதிர்பார்க்கிறாரு, இந்த கேரக்டருக்கு என்ன பண்ணணும், அதை பக்காவா பண்ணணும்னு தெரியும். அப்படிப்பட்ட ஒரு பர்சன் சொல்லுவாங்க. இந்த லைன் அப்ப கேட்கும் போது பிரமிப்பா தான் இருக்கு. நீங்க சொல்லும் போது இந்த லைன் அப் மட்டும் அப்படியே வருது அப்படின்னா ஒரு ஆச்சரியம் தான். இதுல இன்னொரு கவனிக்க வேண்டிய விஷயமா என்ன இருக்குன்னா, அவரோட ஒர்க் பண்ற டேரக்டர்ஸ் இருக்காங்கல்ல, இப்ப தேசிங் பெரியசாமி டிராகன் ஹிட்டுக்கு அப்புறம் தான் எல்லாரும் திரும்பி பாக்குறாங்க. ஆனா அதுக்கு முன்னாடியே வந்து சிம்பு அவரை ஃபைண்ட் அவுட் பண்றாரு. இது ஆரம்பத்துல இருந்தே சிம்பு அப்படிதானே, நிறைய யங் டேலண்ட்ஸை அறிமுகப்படுத்தினாரு.
ஆமா ஆமா
அவர் அறிமுகப்படுத்தும் போது யாருக்கும் தெரியாது. பட் ஆனா அவர் அறிமுகப்படுத்துனதுக்கு அப்புறம் அவங்க பெரிய பெரிய நட்சத்திரங்களா அவரை விட பெரிய உயரத்துக்கு போனவங்க எல்லாம் இருக்காங்க. இப்போ இந்த டேரக்டர்ஸ் அவர் தேர்வு பண்றது எப்படி கரெக்டா அது பிடிக்கிறாரு?
சார், அதுதான் அவரோட கிராஃப்ட், அவருடைய ஸ்கில்லு சார். அவர் வந்த இடம் ஒரு ஒரு அறிவாளியாக இருக்கிற இடத்துல இருந்து அவர் வந்தவர். ஸோ அவங்க அப்பா தான் ஃபஸ்ட்டு ஃபைம் வந்து story, screen play, dialogue, direction, மியூசிக்குன்னு எல்லா கிராஃப்ட்டுமே ஒரே ஆளால் பண்ண முடியும்னு சொல்லி ப்ரூவ் பண்ணார் டிஆர் சார். ஸோ ஆட்டோமேட்டிக்காக வந்து அப்பா எட்டு அடி பஞ்சாப்ல பதினாறு அடி பாய்வான் அப்படின்னும் போது அவர் சின்ன வயசுலேருந்தே, நான் கிட்டத்தட்ட என் தங்கை கல்யாணியா அதுலேருந்தே சிம்பு பார்த்துட்டு இருக்கேன். அவருடைய ஒவ்வொரு வளர்ச்சியுமே எப்படின்னா அந்த அப்சர்வேஷன் ஸ்கில்ஸ்லாம் நல்லா இருக்கும். இப்படி இருக்கும்போது ஒரு அப்சர்வேஷன் ஸ்கில் அவருக்கு இருக்கு அப்படின்னும் போது யார் யங் டேலண்ட் இப்போ இன்னைக்கு சந்தானம் வந்து ஒரு படம் பண்றாரு அப்படின்னா அது எவ்வளோ பெரிய விஷயம். இதுல இன்னொரு விஷயம் என்ன, இன்னொரு ஹைலைட்டான ஒரு விஷயம் என்னன்னா, ராஜ்குமார் படத்துல சந்தானமும் ஒரு ரோல் பண்றாரு. எனக்கு கேள்விப்பட்ட வரைக்கும் அது அஃபீஷியலாக வந்ததுக்கு அப்புறம் தான் தெரியும். பட் சந்தானமும் ஒரு முக்கியமான ஒரு ரோல் பண்றாரு. அது காரணம் என்னன்னு,
ரொம்ப நாள் கழிச்சு இப்போ அவர் ஹீரோவா பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. எந்த படத்துலயுமே ஒரு செகண்ட் ரோலோ இல்ல காமெடியோ பண்றது இல்ல.
இது காமெடியும் கிடையாது, ஹீரோவும் கிடையாது, பட் ஒரு வெயிட்டேஜான ஒரு ரோல். ராஜ்குமார் படத்துல கண்டிப்பா வந்து ஒரு ஒரு முக்கியமான ஒரு ரோல் ஒன்று பண்றாருன்னு கேள்விப்பட்டோம். அதுவும் எந்த இல்லை. அது காரணம் என்னன்னா, இன்னைக்கு சந்தானம் இவ்வளவு பெருசா வளர்ந்துருக்காருன்னா அன்னைக்கு சந்தானத்துக்கு வந்து இவர் வருவாருன்ற ஒரு நம்பிக்கை சிம்பு கிட்ட இருக்கு. அண்டு இன்னொரு ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம்னா, இண்டஸ்ட்ரியில எல்லாருமே சொல்லுவாங்க அஜித் சார் தான் வந்து புதுமுக இயக்குநர்கள் நிறைய பேரை அறிமுகப்படுத்தினவர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆக்சுவலாக நீங்கள் ஹிஸ்ட்ரி படி எடுத்து பார்த்தீங்கன்னா அஜித் சாரை இவங்களா எடுத்து கம்பேர் பண்ணி பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஈக்குவலாக தான் இருக்கும். எனக்கு தெரிஞ்ச சிம்புமே நிறைய இயக்குநர்கள், இப்போ மன்மதன் படத்துடைய டைரக்டரும் வந்து ஒரு புதுமுக இயக்குனர் தான். விக்னேஷ் சிவன் போடா போடியில் அவர் தான் அறிமுகப்படுத்துறாரு. வேட்டை மன்னன் நெல்சன்,
இந்த நெல்சன், விக்னேஷ் சிவன் அந்த
அப்போ ஒரு மூணு பேர் அட் டைம்ல அறிமுகப்படுத்துறாரு. வாலு படத்தோடைய டைரக்டர் எல்லாருமே அறிமுகப்படுத்துறாங்க. ஸோ இப்போ கடைசியில் என்னன்னா அந்த டயத்துல ஒரு மூணு படத்துல வந்து லாக் ஆகுது. வேட்டை மன்னன்ல வந்து ஒரு பிரச்சனையில லாக் ஆகுது, வாலு படத்துல ஒரு பிரச்சனை லாக் ஆகுது, போடா போடி மட்டும்தான் கொஞ்சம் டேக் ஆஃப் ஆகுது. இதுல லாக் ஆகுதுனால விஜயால எல்லா படத்தையும் பண்ணும்போது ஏதோ ஒரு படத்துக்கு சப்போர்ட் பண்ணி இது பண்ணி விடுறாரு. இதுதான் ஒரு பிரச்சனை. ஒரு ஒரு யங் டேலண்ட்டுக்கு வந்து அவர் வந்து வாய்ப்பு கொடுக்கல, யங் டேலண்ட்டை ஐடென்டிஃபை பண்றாரு. இப்போ இந்த டிராகன் படத்துக்கு சிம்பு ஒரு மூணு நாளைக்கு முன்னாடியே வந்து ட்வீட் போட்டிருப்பாரு, பிளாக் பஸ்டர் படம் அப்படின்னு. அப்போ படம் அபியூஸாக படம் பார்த்துருப்பாரு. பட் எப்படி வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக எப்படி சொல்ல முடியும் இந்த படம் ஹண்ட்ரட் பர்சன்ட் ஓடும் அப்படின்னு? அந்த இது இருக்கு இல்லையா, ப்ரெடிக்ஷன்ஸ் இருக்கு இல்லையா, அது யாருனால சொல்ல முடியும்? அதுதான் வந்து அவருடைய ஸ்கில். அதே மாதிரி அவருடைய பெரிய மைனஸ் என்னன்னா ஓவர் பெர்ஃபெக்ஷன். எல்லாமே நமக்கு தெரிஞ்சிடும். இப்போ நீங்க போய் இங்க நிக்கிறீங்க அப்படின்னா சுத்தி என்ன நடக்க போகுதுங்கிறது எல்லாமே அவரால் அப்சர்வ் பண்ணிட முடியும். அப்போ டெக்னிக்கலா ஏதாவது ஒரு தப்பு நடக்குது அப்படின்னும் போது பழைய சிம்புவோடைய ஆட்டிடியூடு எப்படி இருக்குன்னா அது தப்பு அப்படின்னு சொல்லி அதை திருத்த முயற்சி பண்ணுவார். ஆனா இப்ப இருக்கிற சிம்புக்கு வந்து என்னன்னா அந்த ஆஃப்டர் அந்த ஸ்பிரிச்சுவாலிட்டி எல்லாம் போனதுக்கப்புறம் எல்லாமே மாறி அது தப்பு அப்படின்னாலும் கூட பொலைட்டாக சொல்ல ட்ரை பண்ணுவார். அக்செப்ட் பண்ணிக்கல அப்படின்னா அது up to directors choice, producers choice, நம்ம ஒரு ஆக்டர் அப்படிங்கிற அந்த ஒரு இதுலேயே வந்து பண்ணிக்கிட்டு. ஈவன் இப்போ கமல் சாரே எல்லா படத்துலையும் அதை தான் பண்ணிக்கிட்டு இருக்காரு. முன்னாடி எல்லாம் கமல் சார் கூட நம்ம எதுவுமே பண்ண முடியாது, எந்த வந்தீங்கன்னா நீ என்ன பண்ற நீ என்ன பண்றன்னு கேள்வி கேட்டுக்கிட்டே இருப்பாரு. அவர் கூட எல்லாம் உட்காந்து பண்ணவே முடியாது. இப்போ அவரே வந்து படங்கள்லாம் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி இருக்கிறாரு. ஸோ அந்த அளவுக்கு வந்து இவருக்கு எல்லாம் தெரியும் அப்படின்னாலும் அதை எல்லாத்தையும் எங்கெங்க எல்லாம் வந்து த தடுக்கலாம், நிப்பாட்டிடலாம், நம்மளுடைய ரோல் என்ன, ரெஸ்பான்சிபிலிட்டி என்ன அப்படிங்கிற அளவுக்கு அவர் யோசிக்கிறார். அதனாலதான் வந்து இப்போ இப்போ பாருங்க, இந்த பார்க்கிங் டேரக்டர் ஒரு முதல் படம் கொடுத்தவர் தான் அஸ்வத் மாரிமுத்து. டிராகனே பார்க்கல, டிராகன் பார்க்கறதுக்கு முன்னாடியே வந்து ஒரு வாய்ப்பு கொடுத்துட்டாரு. ஸ்டோரி ஸ்கிரிப்ட் கேட்டது. தேசிங் பெரியசாமி ஒரு படம் தான். இவங்க மூணு பேருமே ஒரு ஒரு படம் பண்ணுவாங்க.
ஆக்சுவலா வந்து ஒரு லாஸ்ட் ஒரு ஃபைவ் இயர்ஸ்ல கார்த்தி தான் அதை பண்ணிட்டு இருந்தாரு. அவர் படம் பண்ற டேரக்டர்ஸ் தான் அடுத்து விஜய், ரஜினி, அஜித்தோட எல்லாம் படம் பண்ற அளவுக்கு வந்தாங்க. இப்போ வந்து சிம்பு இந்த ஒரு ஃபைவ் இயர்ஸ் டென் இயர்ஸ்ல சிம்பு தான் அதை பண்ண போறாருன்னு நினைக்கிறேன் நான்.
நிறைய சேஞ்ச் இருக்கு இல்லையா உங்களுக்கு சார்? ஒரு மனுஷன் அடிபட்டதுக்கு அப்புறம் வந்து டோட்டலாக வந்து ஒரு லைஃப் ஏதாவது ஒரு இடத்துல வந்து புரிஞ்சுக்கிட்டான்னு வச்சுங்களேன், ஜெயிச்சிரும். இப்போ எனக்கு தெரிஞ்சு சிம்பு வந்து எல்லா இடத்துலையுமே வந்து தன்னோட இன்டென்ஷன் என்ன அப்படின்லாம் சொல்றது கிடையாது. அங்க சரி தப்பு அப்படிங்கிற ஒரு விஷயத்துல வந்து அவர் பண்ணியிருக்காரு. பண்ணதோடைய ரியாக்ஷன்ஸ் வந்து வேற மாதிரி எல்லாம் நடந்துச்சு. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் வந்து எனக்கு தெரிஞ்சு வேல்ஸ்ன்னு நினைக்கிறேன். வேல்ஸில் ரெண்டு ப்ராஜெக்ட் அக்ரிமெண்ட்ல சைனு, ஒன்று வந்து தனித்தது காடு, இன்னொன்று கொரோனா குமார்.
கொரோனா குமார்
அதில் வந்து ஒரு கேஸ் வந்துச்சு. அந்த டயத்தில் வந்து ரெண்டு ப்ராஜெக்ட் பண்ணாலும் ரெண்டு ப்ராஜெக்ட்டுக்கு வந்து சொன்ன அக்ரிமெண்ட் படி அந்த டேட்டு எல்லாமே இருக்குது. அது ஃபைனலாக என்ன ஆகுதுன்னா வந்து தனித்தது காடு அவர் முடிச்சிட்டாரு. இந்த படத்துக்கு பண்ணும்போது எஸ் ஜே சூர்யா கூட பண்ணுறதுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்காருப்பா, ஒன்று பண்ணலாம் அப்படின்னும் போது அந்த டேரக்டர் கே அதுவும் நாங்கள் கேள்விப்பட்டோம். டேரக்டர் வந்து கோகுல் என்ன சொல்றாரு, நான் தான் உங்களுக்கு வில்லனா பண்ணுவேன் அப்படின்னு நிற்கிறாராம். நீங்கள் பண்ணீங்கன்னா எந்த அளவுக்கு நிற்குங்கிறது தெரியாதுன்னு ஒரு பக்கம் சொல்றாரு. இப்போ ஒரு ஆர்டிஸ்ட்டுக்கு தெரியும் இல்லையா, இந்த படத்துக்கு இந்த வேல்யூக்கு இந்த ஹீரோக்கு இந்த வேல்யூ இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று இருக்குல்ல. அது அதே மாதிரி வந்து இப்போ கோவிட் அதுன்னு வந்து அந்த டேட்டே முடிஞ்சிருச்சு. இந்த டேட்டு முடிஞ்சாலும் பரவாயில்ல சார், நீங்கள் எப்போன்னு சொல்லுங்க, நான் அதுக்குள்ளே வந்து நான் வேற படத்தை முடிச்சுட்டு வந்துடுறேன் அப்படின்றதுக்குள்ளேயும் ஒரு கேஸ் வருது. இப்போ போகும்போது என்ன ஆகுதுன்னா அவருடைய நேம் டேமேஜ் ஆகுது. நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, ஏங்க சிம்புக்குள்ள அந்த கதை கேட்டு போறீங்க, அது பண்றீங்க, அப்படிலாம் பண்ணாதீங்க, படம் இதாக எடுங்க அதான் எடுங்க. இது இதெல்லாம் முன்னாடி நடந்திருந்த நிறைய விஷயங்கள் தான். இது இல்லைன்னு நம்ம மறுதளிக்கிறதுக்கு இல்லை. பட் இப்போ அப்படி இல்லை இல்லை இப்போ மேக்சிமம் எனக்கு எவனா போய் உட்காந்து பேச போனாலுமே வந்து நாலு வாரத்துக்கு மேலே பேச மாட்டேங்கிறாங்க. முன்னாடிலாம் மணிக்கணக்கில் பேசுறாங்க, இப்பெல்லாம் நாலு வாரத்துக்கு மேலே பேச மாட்டேங்கிறான். அஸ்வத் மாரிமுத்துலாம் போய் இந்த டா இந்த படத்தோடைய ட்ரெய்லர் ரிலீஸ் ஆகும்போது டான் டூடா டான் டூ அப்படின்ற மாதிரிலாம் சொல்லும்போது மனுஷன் வெக்ஸ் ஆகி உட்காந்துட்டாப்லையா. உட்காந்துட்டு இருக்கும்போது கூப்பிட்டு வச்சு இப்படி தான் நான் ஒவ்வொரு விஷயத்துக்கும் வெக்ஸ் ஆகிக்கிட்டே இருந்தேன். இப்படி வெக்ஸ் ஆகி எனக்கு பத்து வருஷம் போயிருச்சு. என் லைஃப்பில் நான் ஆயில பத்து வருஷத்தை தொலைச்சிட்டேன். இதுக்கு மேலே அதெல்லாம் வேண்டாம். எதாக இருந்தாலும் ரிசல்ட் கூட எதிர்பார்க்காத, மூவ் ஆன் ஆகிட்டே இரு. இது நடக்குது நடக்கலை அப்படின்லாம் யோசிக்காத, போயிடு. அடுத்து என்ன அடுத்து என்ன அப்படின்னு போயிடு. இதோட ரிசல்ட் கூட நான் எக்ஸ்பெக்ட் பண்ணாத, அடுத்த ஸ்கிரிப்டை பற்றி யோசி போ அப்படின்னு சொல்லிட்டு சொல். ஸோ அந்த மெச்சூரிட்டி வந்துருச்சு. இப்போ இவ்வளோ பிரச்சனைகள் வரும்போது அவர் என்னன்னா அதை எப்படி ஹேண்டில் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி இருக்கார். இப்போ அதே மாதிரி இப்போ ரீசெண்டாக சுரேஷ் கமாச்சியோடைய ஒரு ஃபோட்டோ ஒன்று வந்து சிம்பு ஒன்று ஃபோட்டோ வந்து ஒன்று வந்து மாநாடு டூடா அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று வருது. சுரேஷ் கமாச்சி இப்போ கொஞ்சம் பிரச்சனையில் இருக்கார், அதையும் கேள்விப்பட்டோம். அப்போது பிரச்சனையில் இருக்காரு அப்படின்னும் போது வந்து எங்களுக்கு ஏதாவது ஒரு ப்ராஜெக்ட் பண்ணி கொடுங்க அப்படின்னு கேட்டிருக்கலாம். இப்போ கேட்கும்போது வந்து அவர் ஆல்ரெடி இப்படி லைன் ஆஃப் கமிட்மெண்ட்ஸ் இருக்குது அப்படின்னும் போது பழைய சிம்புவாக இருந்தால் ஒரு பத்து நாள் எனக்கு ஃப்ரீ டைம் இருக்குது, அதில் நீங்கள் ஒரு ப்ராஜெக்டை வச்சிருங்க நம்ம எடுத்து பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லியிருந்துருவார். இப்போ என்ன கிளியராக சொல்லிட்டாரா, இந்த ப்ராஜெக்ட்லாம் முடிச்சதுக்கப்புறம் பண்ணுறேன், வேணும்னா நீங்கள் வந்து அதுக்கு உண்டான ஸ்கிரிப்ட் டெவலப்மெண்ட்டை நீங்கள் பண்ணிடுங்க, நான் முடிச்சதுக்கப்புறம் வந்து இதுக்குள்ளே வரேன், இது அது வரைக்கும் இது வந்து ப்ராப்பர் கமிட்மெண்ட்ஸ்குள்ளே நம்ம போயிடலாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதனால என்ன ஆயிருக்கு, உடனேவும் இவர் அந்த ப்ராஜெக்ட் எல்லாத்தையுமே வந்து எது எதுவும் பண்ண மாட்டேன், இல்லைன்னா இது இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நோ அப்படிங்கிறத எவ்வளோக்கு எவ்வளவு பொலைட்டாக டீசெண்டாக சொல்லணுமோ அந்த மாதிரி சொன்னதாகவும் சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் ஒரே ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கலாம், என்ன நம்ம ரெண்டு பேரும் இருக்கிறதுல என்னத்தை ஃபோட்டோ எடுக்க போகிறோம், இல்லை சும்மா ஃபோட்டோ எடுத்துக்கலாம். ஃபோட்டோ எடுத்து அடுத்த செகண்டே வந்து நாளை பாரு மாநாடு டூன்னு வரப்போகுது அப்படின்னு சொல்லி முடிக்கிறதுக்குள்ள மாநாடு டூ அப்படின்னு வந்திருக்காங்க. ஸோ ஒரு ஒரு கிளாரிட்டி இருக்குது, ஒரு ப்ராஜெக்டை முடிச்சுட்டு அடுத்த ப்ராஜெக்ட் அப்படிங்கிறதுல ரொம்ப ரொம்ப கிளாரிட்டியாக இருக்காரு. இஷ்டத்துக்கு வந்து ஆப்ஷன்ஸ் வருதுன்றதுக்காக எல்லா படத்தையும் கமிட் பண்ணிட்டு கஷ்டப்பட வேண்டாம் அப்படிங்கிறதுலையும் ரொம்ப சர்டன் கிளாரிட்டியாக இருக்காரு. அதே மாதிரி ஸ்கெடியூலும் பக்காவாக வச்சிருக்காரு. இப்போ தக் லைஃப்னா ஒரு ஸ்கெடியூல், இதுக்குன்னா ஒரு ஸ்கெடியூல், இதுக்குன்னா ஒரு ஸ்கெடியூல். பட் அதுக்குள்ளே ப்ராப்பராக எல்லாமே வந்து கூடி வந்துச்சுன்னா எல்லாம் சரியா இருக்கும், கூடி வரலைன்னா அது எப்படி ஃபேஸ் பண்ணுறதுங்கிறது ஃபியூச்சரில் தெரியும்.
பொதுவாக அவருடைய படங்கள் எல்லாமே அவங்க அம்மா தான் வந்து கால் ஷீட்டு, சேலரி இதெல்லாம் டிசைட் பண்ணுவாங்கன்னு ஒரு டாக் வெளியில இருக்கு. அது எந்த அளவுக்கு உண்மை? இப்போ எந்த மாதிரி அவர் பண்ணிட்டு இருக்காரு?
சார் முன்னாடி இருந்த அந்த டீம் எல்லாமே டோட்டலாக மாறிட்டதா, ஆஃப்டர் atman productions உள்ளே வந்ததுக்கப்புறம் டீமே டோட்டலாக மாறிட்டதா கேள்விப்பட்டோம். எல்லாமே மாறியாச்சு.
டீம் மாறிடும், அவங்க அம்மா எப்படி?
நம்ம இல்லை, சில விஷயங்கள் வந்து ஓன் டிசிஷன்ஸ் எடுத்தா இருந்ததுன்னா பறவை வளர்ந்துருச்சுன்றதுக்காக கூண்டுக்குள்ளேயே அடைச்சி வச்சுக்கிட்டே இருக்க முடியுமா என்ன? பறக்கத்தானே செய்யும். ஒரு லெவலுக்கு மேலே என்னதான் நீங்க அடைச்சி வச்சுட்டு இருக்க முடியாது. ஏதோ ஒரு இடத்துல பறந்துனா இப்போ இப் இப்போ ஆமா செல்ஃப் ரியலைசேஷன் தான். எவ்வளோக்கு எவ்வளோ நெகட்டிவாக உங்களுக்கு அந்த நேம் உள்ள வந்துச்சோ, அவர் அந்த ஸ்பிரிச்சுவலாக போனதுக்கப்புறம் டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா அவரோட ஸ்டேட் ஆஃப் மைண்டு சேஞ்ச் ஆயிடுச்சு. என்ன இப்போ அவர் நிறைய பேர் அதையும் சொல்லியிருக்காங்க. இப்போ போய் அவர்கிட்ட போய் நீங்கள் பேச என்ன ஒரு விஷயத்துக்காக பேச போறீங்கன்றதை அவர் முன்னாடியும் கெஸ் பண்ணிடுறாரு. கெஸ் பண்ணிட்டு அதை வந்து இழுக்கிறாங்கன்னா அண்ணே இது முடியும் இது முடியாதுன்னு ரெண்டே வார்த்தை சொல்லி அனுப்பிச்சு விட்டுறாராம். டைம் வேஸ்ட் பண்றது இல்லையா. அதே மாதிரி இப்போ வீட்டில் இருந்தாலுமே யாரும் இந்த ஃபேன்ஸ் எல்லாருமே வந்தாலும் பொதுவாக இப்போ லாஸ்ட்டாக பர்த்டே கூட இந்த ஃபேன்ஸ் எல்லாம் வரும்போது கூட வாங்க சார் நாங்கள் நாங்கள் கொண்டாடுறோம் அப்படின்றது கூட ஃபேன்ஸுக்கு என்ன சொல்லிட்டாராம், ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி நான் உங்களுக்கு உட்காந்து கூப்பிட்டு வச்சு பிரியாணி போட்டேன், சாப்பாடு போட்டேன், எல்லாம் பண்ணேன். நான் படம் பண்ணி ரெண்டு வருஷம் ஆயிடுச்சு. நான் இப்போ உங்களை கூப்பிட்டு வச்சு என்ன நான் பர்த்டே கொண்டாடுறது? ஒரு படம் ஏதாவதுன்னு ஏதாவது ஒன்று கொடுத்துட்டு நான் உங்களை வந்து சந்தோஷப்படுத்துனா அது ஒரு நியாயம் இருக்குது. எதுவுமே இல்லாமல் நான் சும்மா வந்து உட்காந்து உங்களுக்கு உங்கள் டைம் வேஸ்ட்டு, என் டைம் வேஸ்ட்டு, அது நல்லா இருக்காது அப்படின்னு சொல்லிருக்கோம். ஸோ அந்த மெச்சூரிட்டி அவருக்கு அந்த அளவுக்கு ஒரு பக்குவமாக உள்ள வர ஆரம்பிச்சிருக்கு. ஸோ இப்போ ஃபேன்ஸுமே வந்து ஓரளவுக்கு அவர் ஓகே தலைவன் வந்து என் தலைவன் வந்துட்டான்டா, என் தலைவன் வந்துட்டான்டா அப்படிங்கிற மாதிரி அவங்களுமே அவங்க ஏரியாவில் வந்து ரொம்ப கிளாரிட்டியாக இருக்காங்க. ஸோ இப்போ அப்கோர்ஸ் இப்போ எப்படி இருந்தாலும் இப்போ தக் லைஃப் ஒன்று உள்ளே வந்துடும். தக் லைஃப் உள்ளே வந்த உடனே வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய டைமென்ஷன் கொஞ்சம் சேஞ்ச் ஆகும். ஏன்னா தக் லைஃபும் அந்த ரோல் கெட்டப்லாம் கேட்கும்போது எனக்கு அந்த மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ ஆஃப்டர் that வந்து இதுக்கு ஒரு பெரிய ஹைப் இருக்கும். அண்ட் மோஸ்ட்லி வந்து சிம்புக்கு வந்து தமிழ்நாடு தான் பிஸ்னஸ் அப்படிங்கிற அந்த சர்க்கிள் கொஞ்சம் இமேஜ் உடஞ்சி அது வந்து கொஞ்சம் அட்லீஸ்ட் சவுத் இந்தியா வரைக்கும் போகிறதுக்கு நிறைய பாசிபிலிட்டிஸும் இருக்குது அதில்.
லைஃப்ல அவரோட ரோல் எப்படி இருக்கும்? கமல் படம் தானே அது, சிம்பு அதுல என்ன ரோல் பண்ண போறாரு அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு எல்லாருக்கும்.
இது கமல் படமும் கிடையாது, சிம்பு படமும் கிடையாது, இது மணிரத்னம் படம். மணிரத்னம் படத்தில் யாராக இருந்தாலும் ஜூனியர் ஆர்டிஸ்ட் தான். ஆனால் எப்படின்னா நம்ம பார்க்கும்போது ஏதோ நாயகன் படத்தை இது பண்ண மாதிரி தான் ஒன்று இருக்குது அப்படின்னும் போது கமலுக்கு வந்து ஒரு ரோல், ஒரு கெட்டப்பு இன்னமும் அப்வியஸாக எல்லாருமே பிடிச்சது என்னன்னா இந்த கண்ணாடி கழட்டுறது, அந்த குருதி புனல் லுக்கு ஒன்று இருக்குது. அப்புறம் வந்து அந்த ஃபஸ்ட்டு அந்த தாடி வச்ச ஒரு கெட்டப்பு, ஒரு மூணு கெட்டப் இருக்கு இல்லையா? லிட்ரலாக வந்து இன்னொரு பக்கம் சிம்புக்கு அதே மாதிரி ஒரு மூணு கெட்டப். அந்த ஒரு சின்ன பையன் வந்து சிம்பு அப்படின்னு நம்ம கேள்விப்பட்டோம். அப்புறம் இன்னொரு கேரக்டர் அந்த கன் ஃபைட்டு கேங்ஸ்டராக உள்ள வந்து அந்த ஃபைட் பண்ணுறது, அந்த கோலி டான்ஸ் ஆடுறது, அதெல்லாம். இன்னொன்று இதே மாதிரியே ஒரு தாடி வச்ச ஒரு கேரக்டர். லிட்ரலாக வந்து இது ஆப்போனண்ட்டு அந்த அந்த ஒரு இமேஜினேஷன்ல தான் சில விஷயங்கள் ஏதோ நடக்கிற மாதிரி தான் எனக்கு தெரிஞ்சது இருக்குது. அண்ட் ரொம்ப முக்கியம் என்னன்னா, தக் லைஃப்ல ஆரம்பத்து கதையை கேட்கும்போதும் சிம்பு வேணாம்னு சொல்லிட்டாராம் கேள்விப்பட்டவர். இல்லை சார் எனக்கு இதில் பெருசாக எதுவும் இல்லை, வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாராம். அதற்கப்புறம் வந்து இடையில கொஞ்சம் இது இருக்கும்போது கேப் இருக்கும்போது திரும்ப ஸ்கிரிப்டை வேறு மாதிரி ரீக்ரியேட் பண்ணுங்க, டெவலப் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொன்னதுக்கப்புறம் டோட்டலாக வந்து மணி சார் ஏதோ பண்ணி அதுக்கப்புறம் டோட்டலாக கொடுத்து கேட்டதுக்கப்புறம் ஓகே சார் நான் பண்ணுறேன், கமல் சாரே வந்து இப்போ கேட்டு பாருங்க சிம்பு அப்படின்னு சொல்லி கேட்டு அதுக்கப்புறம் அந்த ஸ்கிரிப்ட் கேட்டதுக்கப்புறம் அது டோட்டலாக உள்ளே வந்து வேறு டைமென்ஷனில் வந்திருக்கு. கிட்டத்தட்ட வந்து எப்படின்னா அந்த குருதி புனலில் ஒரு பக்கம் கமல், இன்னொரு பக்கம் அர்ஜுன் அப்படிங்கிற மாதிரி, இந்த பக்கம் வந்து கமல் இன்னொரு பக்கம் சிம்பு அப்படிங்கிற மாதிரி. கொஞ்சம் கொஞ்சம் இந்த எப்படி சொல்றது, அந்த அறிவாளி பசங்க பாடுன்னு சொல்லுவாங்க தெரியுங்களா? அது வந்து என்னன்னா இவருமே ஒரு அறிவாளி, இவருமே ஒரு அறிவாளி தான். ரெண்டு பேருமே வந்து பேசிக்காக பர்சனல் லைஃப்லேயும் சரி சினிமாலையும் சரி நிறைய கான்ட்ரவர்சிஸை ஃபேஸ் பண்ற ரெண்டு கேட்டகரி தான். ரெண்டு பேருக்குமே எல்லாமே தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். ரெண்டு பேருமே வந்து நடிப்புங்கிறது வந்து சொல்லிக் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. இப்படி இதுல வந்து அவ்வளோ ஒற்றுமைகள் இருக்கு.
அவ்வளோ ஒற்றுமைகள் இருந்தாலும் இதுல வந்து ஒரே ஒரு ஒரு விஷயத்துல மட்டும் எனக்கு வந்து சிம்பு கொஞ்சம் ஹையா தெரிகிறாரு. என்ன ஒரு விஷயம்னா, இப்போ கமல் சார் வந்து அதுக்காக ஒண்ணுமே இல்லை அப்படிலாம் கிடையாது. கமல் சார் வந்து ஆக்சுவலாக ஒரு கல்ட்டு கிளாசிங் செம்ம நடிகர் நடிக்கிறவர். அவருடைய நடிப்பெல்லாம் சூப்பராக இருக்கும். அதே மாதிரி அவர் வந்து படங்கள் எல்லாமே ரொம்ப கிளாஸாக இருக்கும், செம்ம கிளாஸாக இருக்கும், செம்ம ஸ்டைலாக இருக்கும். ஆனால் இவர்கிட்ட அது எல்லாமே இருந்தாலும் எக்ஸ்ட்ரா வந்து இவர்கிட்ட ஒரு மாசு இருக்கும். இந்த மாசு வந்து கலக்க வெங்கட் வந்து சிம்பு கிட்ட மட்டும் ரஜினி ஃபேன்ஸையும் கரெக்ட் பண்ண முடியும், கமல் ஃபேன்ஸ் கரெக்ட் பண்ணுற மாதிரி நடிக்கவும் முடியும், அதே மாதிரி டான்ஸு எல்லாத்துலேயுமே வந்து இது பண்ண முடியும். ஸோ இவர்கிட்ட அந்த ஒரு மாஸ் வெயிட்டேஜ் இருக்குது. ஸோ இப்படி பார்க்கும்போதே நமக்கு வந்து ஒரு பெரிய ஹெவி காம்படிஷன் தான் இருக்கும். இது சிம்பு படமா இல்லை கமல் படமா, சிம்பு படமா கமல் படமா அப்படிங்கிறது ஒரு விஷயம். இன்னும் சொல்ல போனால் சூப்பர் ஸ்டார் பட்டத்துக்கு அவன் அடிச்சுக்கிட்டு இருந்தான். இவருக்கு மட்டும்தான் little super star, young super star. இந்த சூப்பர் ஸ்டாருங்கிற அந்த பேரை வச்சுட்டு இது வரைக்கும் தமிழ்நாட்டில் சண்டை போடாத ஒரே ஸ்டாருன்னா அது young super star atman Simbu அப்படிதான். ஸோ ஓவராலாக என்னன்னா அதுக்கு முழு தகுதி இருக்கு. அவரால் கிளாஸியாகவும் பண்ண முடியாது, அதே சமயம் ஸ்டைலாகவும் பண்ண முடியாது, அதே மாதிரி மாசாவும் பண்ண முடியும், கெத்தும் காட்ட முடியும் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயம் தான். என்ன இதற்கு முன்னாடி கால கடந்த காலங்கள் எப்படி இருந்துச்சு என்னவோ தெரியல, இந்த ஸ்கெடியூல் கரெக்டாக இருக்கு அப்படின்னா தக் லைஃப் அவருக்கு உண்மையிலேயே பெரிய தக் லைஃபாக இருக்கும்.